தஞ்சாவூரில் கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து தஞ்சாவூரில் கீழவாசல் கொள்ளுப்பேட்டை தெரு பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி ஆலயத்தில் கோகுலாஷ்டமி விழா சிறப்பாக காலை முதல் நடைபெற்று வருகிறது. முன்னதாக சுவாமிக்கு திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டது. மாலையில் நேரடி வளாகத்தில் புகழ்பெற்ற 23ஆம் ஆண்டு உரியடி நிகழ்ச்சி, வழக்கு மரம் ஏறுதல், சுவாமி புறப்பாடு, சிறப்பு பூஜை ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.